ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம handsome huppy Swaminathan நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு பிலாசபியை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, if there is a God, atheism must seem to him as less of an insult than religion அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கடவுள் இருந்தால் நாத்திகம் என்பது ஒழுங்கமைக்கப்பட்ட மதத்தை விட குறைவான அவமானமாக பார்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது ஆக்சுவலாக அந்த கோட் வந்து யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எட்மண்ட் டி கோன்கோர்ட் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதை தான் வந்து நம்ம சுவாமி வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சுவாமியும் சரி காவிரியும் சரி ஒரு தத்துவமாக வந்து சொல்கிறாங்க. உண்மையாலுமே ரெண்டு பேருமே ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் இருந்துட்டு இவ்வளோ இந்த புக்ஸு படிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியான கோட்ஸு ஷேர் பண்ணுறதாகட்டும், இது எல்லாம் எப்படி அவங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ரெண்டையும் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அவங்க சிலர்லாம் சினிமா ஃபீல்டில் இருந்தால் வந்து அதை மட்டுமே பார்த்துட்டு சும்மா ரீல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி மட்டும்தான் பொழுத கழிப்பாங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரி புக்ஸ் ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி பாசிட்டிவிட்டி அண்ட் மோட்டிவேட்டான புக்ஸ் படிக்கிறது, கோட்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டருக்கான செயல் அப்படின்னு சொல்லிக்கோங்களேன். அது வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே, சுவாமிக்கிட்டேயுமே இருக்குது, நம்ம எல்பிக்கிட்டேயுமே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒன்று. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கும் வந்து அவங்களோட பாசிட்டிவிட்டி அண்ட் மோட்டிவேட் வந்து ஆல்வேஸ் வந்து நமக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பூஸ்டப் ஆகும் இல்லையா? ஸோ அந்த ஒரு பூஸ்ட்டை வந்து இவங்க ரெண்டு பேருமே கொடுக்குறாங்க.